கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு? கும்பராசிக்காரர்கள் வந்து அடுத்த ரெண்டரை வருஷம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்களேன்.
கும்பராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியிலிருந்து கொடுத்து வைத்தவர்கள் ஆகிறீர்கள் என்றதான் உண்மை. தலைகீழாக வாழ்க்கையவே மாற்றி போட்டுவிட்ட ஜென்மச்சனி இப்போ உங்களை விட்டு விலக போதுங்க. இன்னும் ஒரு ஐந்து ரெண்டரை வருஷ காலகட்டத்திற்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நீடிக்கும். இளைய பருவத்தினர் டூ கே கிட்ஸாக இருந்தால் கேட்பேன், என்னப்பா அம்மா அப்பா தண்டை சொன்னு சொல்கிறாங்களான்னா வெக்கப்பட்டுக்கிட்டு சிரிப்பாங்க பாருங்க. அந்த சிரிப்பை கா பார்க்கறதுக்கே முடியாது. கல்யாணம் ஆக போதுங்க, ஒரு கனவு நனவாக போதுங்க, எதிர்காலம் நல்லா இருக்க போதுங்க, முன்னேற்றம் வரப்போதுங்க, தொழில் நிலைக்க போதுங்க, வேலை பொதுப்படையாக சொல்கிறேன். பெண் பெண் இனம் என்னைக்குமே பாருங்க, இந்த ஆம்பளைங்கள்ட்ட அவஸ்தைப்படுறதுக்குன்னே பிறந்தது. உண்மையை சொல்கிறேன். எனக்கு
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவியிருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, நம்ம வந்து சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு வந்து கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு? கும்பராசிக்காரர்கள் வந்து அடுத்த ரெண்டரை வருஷம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்களேன்.
கும்பராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியிலிருந்து கொடுத்து வைத்தவர்கள் ஆகிறீர்கள் என்றதான் உண்மை. தொண்ணூறு மார்க் கொடுப்பேன், போதும். தொண்ணூறு மார்க் வாங்கினா போதும், நூறு மார்க்லாம் எடுக்க வேண்டாம். துளாராசிக்காரர்களுக்கு நூறு மார்க், கும்பராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு மார்க். அப்போ அந்த அளவிற்கு ஒரு ரெண்டு வருஷமா உண்மையை சொல்லப்போனால் சோசியல் மீடியாவில் ஜோதிடம் பார்ப்பவர்கள் அனைவருமே தொண்ணூறு சதவீதம் பேர் கும்பராசியும் கடகராசின்றதை நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறேன். கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் அந்த ராசி பலனை அதிகம் பேர் பார்ப்பாங்க. ஜோசியம் போய், ஜாதகம் போய், கடவுள் போய், பகுத்தறிவு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களை ஒரு ரெண்டு வருஷம் அடிச்சு பிடிச்சி எல்லாம் உண்மைன்னு சொல்ல வச்சிருச்சு. தன்னை சுற்றி ஏதோ ஒரு நெகட்டிவ் வலயம் நடக்கிறதே என்கின்ற அளவிற்கு ஒரு முப்பது நாற்பது நடுத்தர வயதுகளில் இருக்கக்கூடிய அனைத்து கும்பராசிக்காரர்களையும் தலைகீழாக வாழ்க்கையவே மாற்றி போட்டுவிட்ட ஜென்மச்சனி இப்போ உங்களை விட்டு விலக போதுங்க. வாழ்க்கையில ஜென்மச்சனியும் அஷ்டமச்சனியும் கடுமையான அமைப்புகளை செய்யும். என்ன நடக்கும் அப்படின்னு இப்போ ப சொல்றதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றதை சொல்றேன். கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே சும்மா ஜாலியாக சிறகடித்து பறந்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாரையுமே கூண்டு கிளி போல ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சு ஒரு சித்திரவதை ரெக்கையெல்லாம் பிடிங்கி போட்டு சிக்கரை சித்திரவதை பண்ணி அழுக வச்சிட்டாரு இல்லையா இந்த ஜென்மச்சனி. இந்த ஜென்மச்சனி உங்களை விலக உங்களை விட்டு விலக போதுங்க. ஒரு இளைய பருவத்தினர் எல்லாருமே படாத பாடுபட்டீங்க. வேலையில் கெட்ட பேர், வேலையே இல்லை, சம்பளம் இல்லை, வேலை பார்த்தா சம்பளம் இல்லை, ஆண் பெண்ணால் தொந்தரவுகள், ஆணுக்கு பெண்ணால் அழுகை, பெண்ணுக்கு ஆணால் அழுகை. இந்த இந்த வார்த்தையெல்லாம் சுருக்கமாக சொல்லுவேன். இதை நீங்கள் உறவுகளோடு வச்சு புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கேட்குற அவ்வளோ பேருக்குமே என்னையா இது, நம்ம வீட்டுக்குள்ளே கேமரா வச்சுருந்தாரா இந்த மனுஷன்? ஏன்டா கன்சல்டேஷனில் வர்றவங்க இப்படி தான் கேட்பாங்க சில நேரம். குருஜி எங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது வீடியோ கேமரா வச்சுருக்கிறீங்களா, எங்கள் வீட்டில் நடக்கிறத அப்படியே சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு வீடியோ கேமராலாம் தெரியவே தேவையில்லை. அவங்க முகமே ஒரு வீடியோ வீடியோ கேமரா மாதிரி தான். அப்படியே எழுதி ஒட்டியிருக்கோம், வாசிச்சுட்டு போயிட்டு போயிடலாம் நம்ம.
கும்பராசியை படாத பாடுபடுத்தி விட்டார் ஜென்மச்சனி இல்லையா? இந்த படாத பாடுபடுத்தி விட்ட ஜென்மச்சனி அப்படியே விலகப் போகிறது என்பது ஒரு ஆறுதலான சில விஷயங்கள். இழந்த காதல் திரும்ப வரலன்னா கூட வாழ்க்கை திரும்ப வரக்கூடிய அமைப்பு, இழந்த வேலை திரும்ப வரல, இழந்த பணம் திரும்ப கிடைக்கல, ஆனா வேறு வகையில அதே காசு வரல, ஆனா வேறு வகையில காசு வந்தது என்கின்ற அமைப்பு, தொழில் செட் ஆகிற அமைப்பு, அவரவருடைய வயதிற்கேற்ற வகையில என்ன நடக்கும் என்ன வேணுமோ உங்களுக்கு அவ்வளவும் கிடைக்கக்கூடிய மிக சுபமான நல்ல சூப்பரான ஒரு நல்ல சனி பெயர்ச்சிங்க அந்த சனி பெயர்ச்சி. ஐயா சார் எனக்கு என்ன ஏழரை சனி முடிய போதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏழரை சனி முடிய போறதில்லை. இன்னும் ஒரு ஐந்து ரெண்டரை வருஷ காலகட்டத்திற்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நீடிக்கும். உண்மையில இந்த ஏழரை வருஷங்கள்ல முழுப நூறு சதவிகிதம் அவர் நீடி விலகப் போகிறதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதத்துல தான். ஆயினும் ஒரு கடுமையான காலகட்டங்கள்னு சொல்லப்படக்கூடிய நடுப்பகுதியில ரெண்டரை வருஷம், அதாவது ரெண்டரை வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும்னு சொல்லப்படக்கூடிய நடுப்பகுதி காலகட்டம் இப்போ உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இந்த நடுப்பகுதி காலகட்டம் தான் ஒரு சோதனை அமைப்போல அதிகமாக செய்வார். உண்மையை சொல்லப்போனால் கும்பராசிக்காரர்களுக்கு பணம் என்றால் என்ன ஒன்று புரிந்து விட்டது. அதே போலவே உறவு நட்புகள்ல யார் கை கொடுப்பாங்க, நட்புனா என்னன்னு புரிஞ்சிருச்சு. உயிர் நண்பன்னு சொன்னவர்லாம் கால் பிடரி மேலே படுறதுபடி நமக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி போனார் பாருங்க, அப்படி அந்த காமெடியாக இருந்திருக்கும். இவனை போய் நம்ம நம்பணும், ஃப்ரெண்டு நம்பணும், இந்த பெண்ணை போய் தோழின்னு நம்பணும் என்கின்ற மாதிரியாக அவரவர்களுடைய மனப்பாங்கு, அவரவருடைய உண்மை நிலைமை, இயல்புகளை புரிந்து வைத்த புரிய வச்சுவிட்ட அந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இனிமே உலகமே என்ன, எப்படி, எதை வச்சு இயங்குது, எதை வச்சு இயங்குது, ஒரு சின்ன சதுர காகிதம், மணி, பணம், காசு, துட்டு, இதுல தான் எல்லாம் இருக்கின்றது. இப்ப நல்லா தெளிவா புரிஞ்சு போச்சு இல்லையா? இனிமே வாழ்க்கையில அனுபவப்பட்டு விட்டீர்கள் என்பதால், கொடுத்த விலை அதிகம் என்பதால், இனிமே அதுல இருந்து அப்படியே படிப்படியா சில விஷயங்களை கத்துக்கிட்டு அப்படியே நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பா கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்கும் வந்துருச்சுங்க. எதை பத்தியும் கவலைப்பட வேணாங்க. இனிமே நல்ல வேலை கிடைக்குங்க, தொழில் நல்லா இருக்குங்க. அகலக்கால் வச்சுட்டோமோ நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கிடையாதுங்க. இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா முன்னேறிடலான்னு தோணுங்க. திருமணம் நடக்க போதுங்க. நடந்த திருமணம் சீராக போதுங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு மாசத்துலேயே புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, அந்த கோர்ட்டு இந்த கோர்ட்டு, டைவர்ஸு கீவர்ஸு, ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி போச்சுங்க, செகண்ட் மேரேஜ் நடக்கவே இல்லைங்க, இப்படியா இருக்குதுங்க, அப்படியா இருக்குதுங்க, ஏண்டா பிறந்தோம் என்று இருக்கிறது. அவ்வளோதாங்க ஒரே வார்த்தை. அந்த அளவிற்கு கடுமையான மன அழுத்தங்களை ஒரு முப்பதுக்குள்ள முப்பது நாற்பது வயதுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரங்களை அனுபவிச்சிட்டீங்க. ராசி பலன் என்பது ஒரு பொதுவான ஒன்று. கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது எழுபது கோடி பேர் கும்பராசியில் இருப்பீங்க. அவ்வளோ பேரும் கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னு சொன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் கஷ்டப்பட்டீங்க. ஆனால் பத்து சதவீதம் பேர் நல்லா இருந்தீங்க. ஏன்னா அந்த ஜென்மச்சனியில கூட பாருங்க, ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களெல்லாம் பெரிய தொல்லைகளை கொடுக்காது. ஐம்பது சதவிகிதம் மேற்பட்டவர்கள் அல்லது ஒரு சந்திரன் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க பிறந்தவங்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் இல்லைங்க. சின்ன சின்ன ஒரு பிரிவுகள், துன்பங்கள், இந்த மாதிரியான அமைப்புகள், இழப்புகளோட கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் பேரை காயப்படுத்தாமல் விட்டுட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் பெரும்பகுதியான ஒரு தொண்ணூறு சதவீத கும்பராசிக்காரர்களுக்கு கடுமையான மன அழுத்தம், எங்கே அடித்தால் வலிக்குமோ அந்த இடத்துல சரியாக அடையாளம் கண்டு அடிப்பவர் சனி என்பதுதான் உண்மை.
அப்படிப்பட்ட இடத்துல அடி வாங்கினவங்க எல்லாருமே அடிபட்ட இடத்திலிருந்தே இழந்த கௌரவத்தை அதே இடத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய தன்மை. எங்கே திறமையை தொலைச்சிங்களோ, எங்கே பணத்தை தொலைச்சிங்களோ, எங்கே தேவையில்லாத விஷயத்தை பண்ணீங்களோ, எங்கே புத்தி கெட்டு போச்சோ, இது எல்லாமே அந்த இடத்துலேருந்தே அப்படியே ரெக்கவர் ஆகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இப்போது கும்பராசிக்கு வருங்க. பெரிய சோதனைகள்லாம் இனிமேல் இருக்காதுங்க. வாழ்க்கையை பற்றி கற்றுக்கிட்டீங்க, உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்க, உலகத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மையில் சில லைவ் வீடியோக்கெல்லாம் நிறைய இடங்களில் சொல்லுவேன், கும்பராசிக்காரர்கள் போன வருஷம் ஃபுல்லாக லைவில் வந்தவங்க கும்பராசிக்காரங்க தான் பெரும்பாலானவர். அதுலேயும் இளைய பருவத்தினர் டூ கே கிட்ஸாக இருந்தால் கேட்பேன், என்னப்பா அம்மா அப்பா தண்டை சோறுன்னு சொல்கிறாங்களான்னா வெக்கப்பட்டுக்கிட்டு சிரிப்பாங்க பாருங்க. அந்த சிரிப்பை கா பார்க்கறதுக்கே முடியாது. சோத்தை தட்டை வைக்கும் போதே அம்மா வந்து தண்டை சோறு தண்டை சோறுன்னு திட்டிக்கிட்டு தாங்க சோறு போடுதுன்னு சொன்னவங்கலாம் லைவ்ல எவ்வளோ பேர். அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே நான் தண்டை சோறு இல்லை, நான் சாதிக்க பிறந்தவன் என்கின்ற அமைப்பிற்கு ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய, தைரியம் வரக்கூடிய, வீட்டிலிருந்து வெளியே வந்துவிட்டு உலகத்தை கவனிக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி அப்படியே படிப்படியாக இருக்குங்க. கல்யாணம் ஆக போதுங்க, ஒரு கனவு நனவாக போதுங்க, எதிர்காலம் நல்லா இருக்க போதுங்க, முன்னேற்றம் வரப்போதுங்க, தொழில் நிலைக்க போதுங்க. வேலை என்ன வேலை உங்களுக்கு படிக்கணுமோ, பிடிச்சமில்லாத வேலையில் இருந்தவங்க எவ்வளோ பேர். அதாவது என் படிப்பு என்ன, என் இது என்ன, என் திறமைக்கு இந்த வேலையில் இருக்குமா, பத்தாயிரம் ரூபா பாஞ்சாயிரம் ரூபா வேலையில் போயிருக்கிறேனே, அதுலேயும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதே, ஒரு முட்டா பயலுக்கு கீழே வேலை செய்கிறேனே, சனியின் குணம். மேனேஜருக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் தான் அந்த ஆஃபீஸையே வழி நடத்துவீங்க, நீங்கள் தான் அந்த ஆஃபீஸையே தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு போயிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது, ரெகக்னைஸ் கிடைக்க விடாமல் செய்கிறவர் சனி. உங்களை விட ஒரு முட்டாளுகிட்ட போய் வேலை செய்வீங்க, ஆனால் அந்த வேலை செய்கிறதுடைய அத்தனை நன்மதிப்பும் அந்த முட்டாளுக்கு போய் சேரும். மேனேஜர் தான் தாங்குறாருன்ற மாதிரி ஒரு சீனை போட்டுக்கிட்டு இவன் எப்போவுமே இவனை வந்து வச்சுக்கவும் கூடணும், இவனை மேலேயும் ஏற்ற விடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு டபுள் கேம்லேயே இருக்கக்கூடிய ஆளுங்ககிட்ட எல்லாம் போயிருப்பீங்க. மேலதிகாரியோடு இப்போ பட்ட முரண்பாடுகள்லாம் அப்படியே விலக விலகும். கும்பராசிக்கார சகோதரிகளுக்கு ஆண்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இது அப்படியே பொதுப்படையாக சொல்கிறேன். பெண் பெண் இனம் என்றைக்குமே பாருங்கள், இந்த ஆம்பளைங்கள்ட்ட அவஸ்தைப்படுறதுக்குன்னே பிறந்தது. உண்மையை சொல்கிறேன். எனக்கும் சகோதரி இருக்குது. நானும் ஒரு அம்மாவுடைய இதில் இருந்து தான், திருவயிறில் இருந்து தான் பிறந்தவன். நானும் சகோதரிகளை கொண்டவன். எனக்கும் குழந்தை பிறந்திருக்கிறா. அதே நேரத்தில் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆண்களால் இந்த ஜென்மச்சனியில் அதிகமான அவஸ்தையை நீங்கள் பட்டீங்க. எல்லா லெவல்லையும் வயதிற்கேற்ற வகையில் கும்பராசிக்கார சகோதரிகள் ஆண் இனத்தால் பட்ட கஷ்டங்கள் அப்படியே ஒரு மாதிரியாக அப்படியே விலகக்கூடிய அமைப்புகள். அதை விட முக்கியமாக பிறருக்கு நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமைகள் பட்டை தீட்டப்படக்கூடிய, கூர்தீட்டப்படக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய நல்லவைகள் இப்போது நடக்க போகுது. சோசியல் மீடியாவில் ஜெயிக்க போறீங்க, இன்ஸ்டாகிராமில் ஜெயிக்க போகிறீங்க, ஃபேஸ்புக்கில் ஜெயிக்க போகிறீங்க, யூடியூப்பில் ஜெயிக்க போகிறீங்க, ஸ்ட்ரகிளில் ஜெயிக்க போகிறீங்க. வாழ்க்கையிலேயே ஜெயிக்கக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி.
அருமையான பலாபலன் கும்பராசிக்கு சொல்லியிருக்கீங்க. ஜெயிக்க போறோம், வெற்றி அடைய போறோன்ற தன்னம்பிக்கையோட அவங்களும் இருக்கட்டும். நல்ல அருமையான பதிவு. நன்றி குருஜி.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும். மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியை நீங்க நேர்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல சென்னையில சந்திச்சுக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.